அன்பு நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நண்பர்களே, நான் உங்கள் நண்பன் அபிராமி சீனிவாசன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம எடுத்துக்கிட்ட தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, திருமணம் அப்படிங்கிற உறவு வரமா சாபமா அப்படிங்கிற ஒரு தலைப்பு. நல்லா இப்படி ஒரு தலைப்பை எடுத்திருக்கேன் அப்படின்னு நினைக்க வேண்டாம். நிறைய பேருக்கு இந்த திருமண உறவுங்கிறது வரமாகவும் இருக்குது, சாபமாகவும் இருக்குது. இது இன்னைக்கு மறுக்க முடியாத உண்மையாக இருக்குது. திருமணம் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு ஜாதக ரீதியாக எப்படி இருக்குது, ஒரு ஜாதகருக்கு திருமண வாழ்க்கை இன்பகரமாக இருக்குமா துன்பகரமாக இருக்குமா அப்படிங்கிறத நம்ம ஜாதகத்தில் எளிமையாக பார்த்தரலாம். இங்கே திருமணத்துக்கு முன்னாடியே ஒருத்தருடைய ஜாதகத்தை எடுக்கும் போதே இவருடைய திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், அது இன்பகரமாக இருக்குமா மகிழ்ச்சிகரமாக இருக்குமானா 100க்கு 50%, 100க்கு 50% பேருக்கு வந்து ஓஹோன்னு இருக்கும்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு இருக்கும். திருமண வாழ்க்கை அப்படின்னாலே நான் 100% சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு உறுதியாக சொல்லக்கூடிய 100க்கு 10 பேர் இருந்தால் பெரிய விஷயம். அதே நேரத்தில் 50% பேருக்கு திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது இந்த 50% ஒரு 25% வந்து ஏதோ ஒப்புக்கு ஓடிக்கிருக்குங்க அப்படிம்பாங்க. இன்னும் ஒரு 25% சும்மா வேஸ்ட்டுங்க, திருமணங்கிறது ஒரு ஏமாற்று வேலை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு அனுபவத்தை கொடுத்துருது. ஸோ அப்போ திருமணம் அப்படிங்கிறது நம்ம ஜாதக ரீதியாக இந்த ஜாதகருக்கு திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், நல்லா இருக்குமா அப்படிங்கிறத அவருடைய சுய ஜாதகத்தை வச்சு நம்ம ஒரு 80% நம்ம சொல்லிடலாம். உங்களுக்கு வாழ்க்கை இப்படி தான் இருக்கும், வாழ்க்கை துணை இப்படி தான் அமையும். ஆனால் இதெல்லாம் ஓப்பனாக சொல்லிட்டோம்னா அவர் கல்யாணமே வேணாண்டா அப்படின்ட்டுவாங்க, நான் நிம்மதியாக அப்படியே இருந்துட்டு போயிடுறேன். அதனால இந்த ஜோதிடர்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் என்ன சொல்லணும், எவ்வளோ மோசமாக இருந்தாலும், கிரக கட்டங்கள் மோசமாக இருந்தாலும், இந்த திருமண விஷயம்னு வந்தால் ஐயா எங்களுக்கு திருமணம் நடக்குமா அப்படின்னு ஆர்வமாக கேட்க வர்றவர்கிட்ட உனக்கு கட்டம் சரியில்லை, நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் அந்த வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கான்னு சொன்னால் அவருக்கு எப்படி இருக்கும்? அதை நாங்கள் சொல்ல மாட்டோம், சொல்லக்கூடாது.
ஏன்னா திருமணம் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியே வந்து நம்ம பூர்வ ஜென்ம கர்மா, இந்த கர்மாவின் படிதான் மனைவி வந்து அமையும் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். காரணம், மனைவியோ கணவனோ நம்ம பூர்வ ஜென்மத்துல செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப தான் வந்து அமையும். திருமணம் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுதுன்னு சொல்றாங்கல்ல, உண்மை. இப்போ போன பிறவில நீங்க பெண்ணா பிறந்து உங்க கணவனுக்கு மனம் மகிழும்படி உங்க வாழ்க்கை அமைஞ்சிருந்துச்சுன்னா, உங்க கணவனை தவிர வேற யாரையும் ஏறெடுத்து பார்க்காம பதிவிரதைன்னு சொல்றாங்கல்ல, அதுபோல பதிவிரதையா இருந்து அவங்களுக்கு உங்க கணவனுக்கு சேவை பண்ணி அப்படியெல்லாம் வாழ்ந்து கணவன் மனம் மகிழ மகிழ வாழ்ந்து நீங்க வாழ்க்கையை முடிச்சு அடுத்த பிறவி இப்ப ஆணா பிறந்துட்டீங்க. கேளுங்க, போன பிறவில பெண்ணா பிறந்தீங்க, உங்க கணவனுடைய மனம் குளிர வாழ்ந்தீங்க, இப்ப ஆணா பிறந்துட்டீங்க இந்த பிறவியில அப்படின்னு வச்சுக்கிங்க. உங்களுக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணை இந்த பிறவியில நீங்க ஆணா பிறந்துட்டீங்க, உங்களுக்கு வந்து அமைகிற மனைவி உங்களை விட நீங்க போன பிறவில உங்க கணவனுக்கு எப்படி செஞ்சீங்களோ அதை விட 2 மடங்கு அதிகமான இன்பத்தை உங்களுக்கு வழங்குவார்கள். இதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. நம்ம என்ன செஞ்சுட்டு வந்தோமோ அதுதான் திருப்பி ரிஃப்ளெக்ஷன் ஆகும் நமக்கு. கர்மா தியரி இதுதான். அப்ப இந்த பிறவில நீங்க ஆணா பிறந்துட்டீங்க, உங்களுக்கு வந்து அமைகிற வாழ்க்கை துணை உங்களை இருமடங்கு சந்தோஷப்படுத்துகிற வாழ்க்கை துணையா வந்து அமையும். இதை அப்படியே மாத்தி பாருங்க. போன பிறவில நீங்க பெண்ணா பிறந்து உங்க கணவருக்கு சொல்லணாத துயரத்தை கொடுக்குறீங்க, கஷ்டத்தை கொடுக்குறீங்க, துரோகம் பண்றீங்க. இப்ப ஆணா பிறந்துட்டீங்க இந்த பிறவியில. இப்போ உங்களுக்கு வர்ற வாழ்க்கை துணை எப்படி இருக்கும்? நீங்க செஞ்சது மாதிரி இருமடங்கு துன்பத்தை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை துணை வந்து இப்ப அமையும். இதுலயும் மாற்று கருத்து இல்லை. இதுதான் கர்மா தியரி. ஸோ இந்த கர்மாவை கழிப்பதற்காகத்தான் இந்த திருமண உறவு அப்படிங்கிறதே வருது. அப்ப எந்த பிறவியா இருக்கட்டும், எத்தனை பிறவி எடுத்தாலும் நம்ம சில சூட்சுமங்களை புரிஞ்சுக்கிட்டு இது ரிஃப்ளெக்ஷன் ஆகும், ரிப்பீட் ஆகும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னாலே நம்ம தவறான வழிக்கு போக மாட்டோம், தவறான செயலை செய்ய மாட்டோம், நம்ம வாழ்க்கை துணையை துன்புறுத்த மாட்டோம்.
அந்த விஷயத்துல விழிப்புணர்ச்சியா இருக்கணும். நம்ம இந்த பிறவிலையும் நம்முடைய வாழ்க்கை துணையை துன்புறுத்தினோம்னா அது அடுத்த பிறவில பழிக்கு பழி வாங்கும். நிறைய பேர் புலம்புவாங்க பாருங்க, நான் என்ன பண்ணேனே தெரியலங்க, நான் ரொம்ப அமைதியாக தான் இருக்கேன், நல்ல பழக்க வழக்கங்களா இருக்கு, எனக்கு வஞ்சி அமைஞ்சிருக்கு பாருங்க. இது இப்போ பண்ண கணக்கு இல்லைங்க, இது பூர்வ ஜென்மத்தில் பண்ண கணக்கு தீர்த்துக்க வந்திருக்கு. ஆனால் இந்த ஜென்மத்தில் நீங்கள் ஒழுக்கமா அமைதியா உங்கள் வாழ்க்கை துணையை மரியாதையோட நடத்திக்கிட்டே போனீங்கன்னா அந்த கணக்கு நேராயிடும். அடுத்த ஒரு கணக்குக்கு உங்களுக்கு புது கணக்கு ஆரம்பிக்கிறதுல அடுத்த பிறவின்னு ஒன்று, அதை வந்து நல்ல வாழ்க்கை துணை அமையும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த திருமண வகையில் ஒருத்தருடைய ஜாதகத்தில் 7ஆம் இடம் 2ஆம் இடம் முக்கிய பங்கு வகிக்குது. 2ஆம் இடங்கிறது குடும்பஸ்தானம், 7ஆம் இடங்கிறது கலத்திர ஸ்தானம். இந்த 2 7 அப்படிங்கிற கிரக ஸ்தானங்கள், சுக்கிரன் ஆணா இருந்தால் மனைவியை சொல்லக்கூடிய கிரகம் சுக்கிரன், பெண்ணா இருந்தால் கணவனை சொல்லக்கூடிய கிரகம் செவ்வாய். கலத்திரக்கார கிரகங்கள்னு ஒரு 4 கிரகம் இருக்கு. செவ்வாய், சுக்கிரன், குரு, சந்திரன். இந்த 4 கிரகங்கள் தான் கலத்திரக்கார கிரகங்கள். இவர்கள் பாதிக்கப்படாமல் இருக்கணும் ஒரு ஜாதகத்துல. இந்த 4 பேரும் ராகு கேதுகள் சேர்க்கை இல்லாம, அஸ்தங்கம் அடையாம, நீசம் அடையாம, பகைப்படாம அப்படி இருந்தால் கலத்திரக்காரங்கள் பாதிப்பு இல்லாம இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் ஒருத்தர் ஜாதகத்துல. இதுல இன்னொரு விஷயத்தை கவனிக்கணும். இவர் ஜாதகத்துல பாதிப்பு இல்லாம இருக்கு. சந்திரன், குரு, சுக்கிரன், செவ்வாய் இவர் ஜாதகத்துல நல்லா வலிமையா இருக்கு. இவருக்கு துணையா வரக்கூடிய ஒரு பெண்ணோட ஜாதகம்னு வச்சுங்களேன், அந்த பெண்ணோட ஜாதகத்திலையும் இவர் கட்டத்துல இருக்க இந்த 4 கலத்திரக்கார கிரகங்களும் அங்கேயும் பாதிப்பு இல்லாம இருக்கணும். உதாரணத்துக்கு சொல்றேன், ஒருத்தர் ஜாதகத்துல ஒரு ஆண் ஜாதகம், அவர் ஜாதகத்துல சந்திரன் மேசத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்ப பெண்ணோட ஜாதகத்தை எடுத்துக்கிறோம். துணையா வரக்கூடிய அந்த பெண்ணோட ஜாதகத்துல அந்த மேச வீட்டுல ராகுவோ கேதுவோ சனியோ அங்க அந்த மேச வீட்டுல இருந்தால் அது அந்த குடும்ப வாழ்க்கையில நிம்மதியை குலைக்கும். இதே போலதான் எல்லா கிரகத்துக்கும் பார்த்துக்கணும். ஸோ இந்த போல கலத்திர கார கிரகங்கள் நம்ம ஜாதகத்துல நல்லா இருந்தாலும் நமக்கு வரக்கூடிய இணையோட ஜாதகத்திலையும் அந்த கட்டங்கள்ல பாதிப்பு இல்லாம இருக்கிறத பார்த்துக்கணும். ரொம்ப ரொம்ப முக்கியம் அது.
அது மாத்திரமல்ல, 2ஆம் இடமும் 7ஆம் இடமும் அதீத சுபத்தன்மை அடைகிறதும் தப்பு. திருமணம் தள்ளி போகும், ரொம்ப லேட் ஆகும் அதீத சுபத்தன்மை இருந்தாலும். எப்படின்னா அதீத சுபத்தன்மைனா சுக்கிரன் உச்சத்துல இருக்காரு 2ஆம் இடத்துல, திருமணம் லேட் ஆகும். சனி 2ஆம் இடத்துல சம்மந்தப்படுறாரு, 2ல சனி வர்றாரு உட்கார, திருமணம் குடும்பம் அமையிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். 7ல சனி இருக்காரு, ரொம்ப லேட்டு. 7ல சனியும் ராகு இருக்கு. அப்ப திருமணத்துக்கு முயற்சி எடுத்து எடுத்து தடையாகிறது, பிரச்சனையாகிறது, நிச்சயதார்த்தம் வரைக்கும் போறது, ஸ்டாப் ஆகிறது. இந்த மாதிரி பாதிப்புகளை எல்லாம் 7ல இருக்க சனியும் ராகும் இருந்தால் செய்வாங்க. இப்ப 7ஆம் இடம் 2ஆம் இடம், 7க்குரியவன் 2க்குரியவன் பலமா இருக்கணும். ஒரு ஆண் ஜாதகமா இருக்கட்டும், பெண் ஜாதகம், பெண் ஜாதகம்னா 8க்குரியவனையும் பார்க்கணும். 2 7 8 மாங்கல்ய ஸ்தானம். மாங்கல்ய ஸ்தானத்துல போய் ராகு கேது சனி இவங்கெல்லாம் சம்மந்தப்பட்டாங்கன்னா வரக்கூடிய வாழ்க்கை துணைக்கு வந்து நம்ம நல்ல ஆயுள் பாகம் நல்லா இருக்கான்னு பார்த்துக்கணும். ஆயுள் பாகம் எந்த விதத்திலையும் கெட்டு போகாம இருக்கணும். லக்னாதிபதி நல்லா வலுவா இருக்கணும், 2ஆம் இடம் வலுவா இருக்கணும், 7ஆம் இடம் வலுவா இருக்கணும் அந்த ஆண் ஜாதகத்துக்கு. பெண் ஜாதகத்துல 8ஆம் இடம் பாதிக்கப்பட்டு இருந்தால் ஆண் ஜாதகத்துல 8ஆம் இடம் வலுவா இருக்கணும், 2ஆம் இடம் வலுவா இருக்கணும், லக்னாதிபதி வலுவா இருக்கணும். இது போன்ற கருத்துக்களை எல்லாம் நம்ம ஆய்வு பண்ணி தான் ஒரு திருமண பந்தத்தை இணைக்கிறோம். ஸோ திருமணம் வரமா சாவமா அப்படின்னா நம்ம பூர்வ புண்ணியம் தாங்க. பூர்வ புண்ணியம் தான் நிச்சயிக்குது உனக்கு வரமா சாவமா அப்படின்னு சொல்றது உங்களுடைய பூர்வ புண்ணியம். 5ஆம் இடம் நல்லா இருக்கணும். அதுக்கு தான் எல்லாத்துக்குமே சொல்றது 5ஆம் இடம் உன்னுடைய வாழ்க்கையை நம்ம 5ஆம் இடத்தை வச்சு கணிச்சிடலாம். உன்னுடைய டோட்டல் அதிர்ஷ்டம் என்ன 5ஆம் இடம் பேசும். 5 நல்லா பலமா இருக்கு, கண்ணை முடிக்க நீ ஜெயிச்சுக்கிட்டே இருப்ப. 5ல பாவிகள் இருக்காங்க, 5 கூட அவன் கெட்டு போயிட்டான், தட்டு தடுமாறி எந்திரிக்கணும், பூர்வ புண்ணியம் சரியில்லைன்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரி 5ஆம் இடத்தையும் முக்கியமா பார்த்துக்கணும். ஒரு பெண் நினைத்தால் எப்படியாப்பட்ட ஒரு ஆணையும் சிற்பி போல செதுக்கி சிலை போல மாற்ற முடியும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படிப்பட்ட ஒரு பெண் ஒருத்தருக்கு அமையணும்னா அது அதிர்ஷ்டமா இருக்கணும். கோபுரத்துல இருக்க ஆணையும் குடிசையில கொண்டாந்து உட்கார வைக்கின்ற பெண்கள் இருக்காங்க.
அதே போல குப்பை மேட்டில் இருக்க ஆண்களை கோபுரத்தில் ஏற்றி விடக்கூடிய பெண்களும் இருக்காங்க. பெண்களை முக்கியப்படுத்துவதற்கான காரணம் என்ன? காலகாலமாக இந்த நம்முடைய கலாச்சாரத்துல பெண்களுக்கான முக்கியத்துவம் அதிகம் உண்டு திருமண வாழ்க்கையில. ஏன்னா ஒரு குடும்பம்னா அந்த குடும்பத்துக்கு இல்லத்தரசின்னு சொல்றோம். ஆளுபவள், இல்லத்தால், இல்லத்தை ஆள்பவள், இல்லாள். அந்த பெண்மணியானவர் ஒரு கடமை உணர்வோட கண்ணியத்தோட அந்த குடும்பத்தை நிர்வாகம் பண்ணணும். இன்னைக்கு மீடியாவை எடுத்தோம்னு பார்த்தீங்கன்னா மீடியாவில் பார்க்குற செய்திகள்லாம் காது கூசுற அளவுக்கு இருக்கு. நம்ம வாயால சொல்றதுக்கே சங்கடமா இருக்கு. அப்படி ஒரு கல்ச்சர் ஆகி போச்சு. அதுலேயும் ஒரு யூடியூப் சேனல் ஒன்று வருது. இந்த யூடியூப் சேனல்ல ஒரு அம்மா வந்து அறிவிப்பு கொடுக்குறாங்க, ஆன்டிகளை கரெக்ட் பண்றது எப்படின்னு நான் சொல்லித்தரேன், ஆன்டி கலாச்சாரம் அதான் எங்கே போய் முடியும்னு தெரியலை. அந்த அளவுக்கு கலாச்சார சீரழிவுகள் நிறைய நடந்துக்கிருக்கு. பெரியவங்க ஒவ்வொரு குடும்பத்திலையும் பெரியவங்க புறக்கணிக்கப்பட புறக்கணிக்கப்பட இந்த கலாச்சாரம் அழிவை நோக்கி போகுது. ஸோ இந்த திருமண பந்தத்தில் இன்னைக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள். திருமணமாகி 3 மாதத்துக்குள்ளே திருமண முறிவுகள்லாம் நிறைய சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள்லாம் இருக்கு. தயவுசெய்து நான் இது ஒரு அட்வைஸாக நான் சொல்லலை, ஒரு ஆதங்கத்தோட சொல்கிறேன். இனி வரும் தலைமுறை ஒரு அமைதியான வாழ்க்கை வாழ்வதற்கு தயவுசெய்து உங்கள் குடும்பத்தில் இருக்க பெரியவங்க பேச்சை கொஞ்சம் அனுசரித்து கேளுங்க. பெரியவங்க இருக்க வரைக்கும் தான் அவங்களும் பேசுவாங்க. அவங்க போயிட்டாங்கன்னா அப்புறம் சொல்றது கூட ஆள் இருக்காது. ஸோ பெரியவங்க பேச்சை கேளுங்க. திருமண வாழ்க்கைங்கிறது சாதாரண ஒரு உடல் ரீதியான உந்துதலுக்கான ஒரு வாழ்க்கை கிடையாது. இது வருங்கால ஆரோக்கியமான ஒரு சமுதாயத்தை உருவாக்குறதுக்காக பெரியவங்களால் கட்டமைக்கப்பட்ட ஒரு நிகழ்வு திருமணங்கிறது. வழி வழியாக ஆயிரங்காலத்து பயிர்னு சொல்கிறாங்கல்ல, வழி வழியாக இந்த திருமணம் வந்து எப்படின்னா ஒரு ஆரோக்கியமான சமூகத்தை உருவாக்குறதுல இந்த திருமணங்கிறது ரொம்ப முக்கிய பங்கு வகிக்கிறது. ஆதி காலத்தில் மனுஷன் வாழ்ந்தான் காட்டுவாசியா, யாரை வேணாலும் யாருடன் வேணாலும் உறவு கொள்ளலாம் அப்படின்னு ஒரு மிருகங்கள் போல வாழ்ந்த ஒரு வாழ்க்கை ஆதி காலத்தில் வாழ்ந்த வாழ்க்கை. இது ஆரோக்கியமில்லாத ஒரு சமூகத்தை உருவாக்குது அப்படின்னு பெரியவங்க கொஞ்சம் கொஞ்சமாக நாகரிகம் வளர திருமணம் என்கிற ஒரு கட்டமைப்புக்குள்ளே கொண்டாந்தாங்க.
அந்த திருமணத்தில் சில சுயநலவாதிகளால் அதில் வந்து எப்படின்னா அதில் பேரம் பேசுறது, பணம், வரதட்சணை, இப்படியெல்லாம் வந்து திருமண பந்தத்தை கேலிக்குறியாக்கி விடுச்சு இடைப்பட்ட காலத்தில். ஸோ இந்த மாதிரியும் அதுவும் தவறு. திருமணத்தை வியாபாரமாக்குவதும் தவறு. அதே நேரத்தில் திருமணத்திற்கான மரியாதையையும் அந்த கட்டமைப்பு உடைஞ்சிடாம பார்த்துக்கிறதுலையும் நம்ம கவனமாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் எதிர்காலம் நம்ம வாழ்ந்துட்டு நம்ம போயிடலாம். வருங்கால சந்ததி அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, நம்ம பிள்ளைங்க, நம்ம பேரங்க, பேரனுக்கு பேரன், அவங்களாம் இந்த பூமியில் வாழ்வாங்க. இப்போ நமக்கு முன்னாடி நம்ம தாத்தாக்கள்லாம் வாழ்ந்தாங்கல்ல, பாட்டன் பூட்டெல்லாம் வாழ்ந்துட்டு தானே போயிருக்காங்க. ஒரு ஆரோக்கியமான சூழலை உருவாக்கி வச்சுட்டு தானே போயிருக்காங்க. அந்த சூழலை இன்னைக்கு காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு பெரியவங்க கையில இருக்கு. சிறியவங்க, இளைஞர்கள் இன்னைக்கு பெரியவங்களை உதாசீனப்படுத்தக்கூடாது. திருமண விஷயத்துல நிறைய முறிவுகள் வர்றதுக்கு காரணமே பெரியவங்களுடைய வழிகாட்டுதல் இல்லாம போனதுதான். அன்னைக்கு எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும், குடும்பத்துல பிரச்சனை இருந்தாலும் பெரியவங்க வந்து தலையிட்டு சொல்லுவாங்க, அனுசரிச்சு போப்பா, ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும். அவங்க வீட்டில் இருக்க பெரியவங்க அந்த பிரச்சனைகளை அவங்களே தீர்த்து வச்சாங்க, கோர்ட்டுக்கெல்லாம் போறதில்ல. பெரியவங்களை புறக்கணிச்சு என்னைக்கு முதியோர் இல்லத்துக்கு அனுப்பணுமோ அன்னைக்கே தம்பதிகள் வந்து கோர்ட் வாசல்ல நிற்கிற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு போச்சு. ஸோ இந்த மாதிரி நீ பழைய கலாச்சாரத்தை நம்ம மீட்டெடுக்கிறது ரொம்ப கஷ்டமா இருந்தாலும் இந்த பதிவை பார்க்குற தாய் தந்தையர்கள், இளம் வயதில் இருக்க இளைஞர்கள், இளைஞிகள் எல்லாரும் திருமண உறவுங்கிறத ஒரு புனிதமானவங்க. இது ஒரு செக்ஸுக்கான ஒரு ஏற்பாடுன்னு தயவு செய்து யாரும் எண்ண வேண்டாம். ஒரு ஆரோக்கியமான ஒரு சமுதாயத்தை உருவாக்குறதுல நம்முடைய பங்களிப்புன்னு நம்ம நினைக்கணும். அதுபோல இந்த திருமண உறவு ஒரு புனிதம். முறையற்ற உறவுகளுக்கு இடம் கொடுக்கக்கூடாது. முறையற்ற உறவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமணமான ஆண்களோடு திருமணமாகாத பெண்களுடைய உறவு, திருமணமான பெண்களோட திருமணமாகாத இளைஞர்கள் உறவு வச்சுக்கிறது, இதெல்லாம் இப்போ சர்வசாதாரணமாக போயிட்டு இருக்கு. சொல்வதெல்லாம் உண்மை அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியில பார்க்கும்போது ரொம்ப வேதனையா இருக்கு. 17 வயது பையன் 44 வயது குடும்ப பெண்ணோட உறவு வச்சிருக்கான். அந்த பெண்ணும் அதுக்கு ஒரு உடந்தையா இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு சூழல்லாம் அந்த நாட்டில் பெருகிக்கிட்டு இருக்கு. இது ஆரோக்கியமில்லாத ஒரு போக்கு. அதனால இளைஞர்கள், வருங்கால இளைஞர்கள் தங்களுடைய சக்திகளை, தங்களுடைய ஆற்றலை தவறான வழியிலே பயன்படுத்தி முன்னேற்றம் இல்லாமல் பண்ணிக்கக்கூடாது. நீங்களே தொடர்ந்து இந்த பெரியவருடைய வழிகாட்டுதலை கொஞ்சம் கேளுங்க, நல்ல விஷயங்களை பாருங்க. யூடியூப்பாக இருக்கட்டும், யூடியூப்பில் நிறையா வருது, என்னென்னமோ விஷயங்கள் வருது. ஆனாலும் அன்னப்பறவையானது, அது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அன்னம் நீரையும் பாலையும் தனித்தனியாக பிரிக்கும். அன்னங்கிறது பறவை கிடையாது, அன்னங்கிறது சோறு. சுடுசோறில் வந்து நீங்கள் தண்ணி கலந்த பாலை ஊற்றுனீங்கன்னா பாலை உறிஞ்சிக்கிட்டு தண்ணியை வெளியில் விட்டுரும். இதுக்காக சொன்னது தான் இந்த பழமொழி. அதுபோல் அன்னத்தை போல் நல்லது கெட்டது பிரித்து பார்க்க தெரியணும். இனிமேல் இனி வர்ற காலத்தில் ரொம்ப எச்சரிக்கை உணர்வோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சமூக அக்கறையோடு இந்த பதிவு வெளியிடுறேன். வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.